Ananya's Nana Nani Homes, a paradise for senior citizens, Coimbatore.
பாரம்பரியமான சுவையான புது அறிமுகம் KTV True Value Bronotile.
Hindustan College of Arts and Science, admissions open 2025-2026 for UG, PG and research programs.
Second baby வந்து நியோனட்டிக்கல் ஜாண்டிஸ்னால என்ஐசில இருந்தாங்கல்ல. மில்க் வந்து பம்ப் பண்ணி தான் குடுக்க சொல்லியிருந்தாங்க. அப்ப என்னோட எக்ஸஸ் பிரெஸ்ட் மில்க் வந்து வந்து இன்னொரு குழந்தைக்கு ஹெல்ப் குடுத்திருந்தா நல்லா இருக்கும்னு தோணுனப்ப, இந்த donation breast milk donation start பண்ணலான்ட்டு தான்.
தாய்ப்பால் கொடுத்தா அழகு போயிடும் அப்படின்னு நினைக்கக்கூடிய பெண்களுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
அது உண்மை கிடையாது. மித்து மட்டும் தான். அப்படின்றப்ப பிரெஸ்ட் மில்க் தான் பெஸ்ட் சோர்ஸ் ஆஃப் நியூட்ரிஷன். 22 மந்த்ஸ்ல எனக்கு 300 லிட்டர்ஸ் வந்து அது வந்து நான் குடுத்தது மட்டும் தான். அது இல்லாம என் குழந்தைக்கு நான் குடுத்துருக்கேன்.
22 மாசத்துல வந்து 300 லிட்டருங்கிறது சாத்தியமே இல்லையே அப்படியெல்லாம் பேசுறாங்க.
ஏன்னா பிரெஸ்ட் மில்க் வந்து நார்மலாவே வந்து நம்ம குழந்தைக்கு குடுக்க குடுக்க சப்ளை இன்க்ரீஸ் ஆயிட்டே தான் இருக்கும்.
ஸோ நீங்க உட்கொள்ற அந்த ஒரு உணவு என்ன மாதிரியான ஒரு முறையில இருக்கும்?
லிட்டர்ஸ் ஆஃப் வாட்டர் நெறையா எடுத்துக்கிட்டேன். வெறும் எக் தான் புரோட்டீன் சோர்ஸ். அப்புறம் பன்னீர், அப்புறம் ஃப்ரூட்ஸ், வெஜிடபிள்ஸ்.
நம்ம ஒரு விஷயம் பண்றோம்னா அதுக்கு ஃபேமிலி சப்போர்ட் கண்டிப்பா தேவைப்படும் இல்லையா?
சப்ளை இருக்கா? குழந்தை அழுதுட்டே இருக்கு. நீ குடுக்கலையோ? நீ குடுத்தது ஃபீட் பண்றது சரியில்லையோ? பத்தலையோ? அது மாரி நெறைய கொஸ்டின்ஸ்லாம் வரும். ஆகஸ்ட் 7th அப்ப ஜிஹெச்ல இருந்து கூப்ட்டு ஃபெசிலிடேட் பண்ணாங்க. சர்டிபிகேட்ஸ் குடுத்து.
ஹலோ ஆல், இன்னைக்கு என் கூட செல்வ பிருந்தா இருக்காங்க. அவங்க என்ன ஒரு சாதனை செஞ்சிருக்காங்க, அது சாதனைன்னு சொல்ல முடியாது, ஒரு கைண்ட் ஆஃப் தியாகம் தான் சொல்லணும். வணக்கம் மேம்.
வணக்கம்.
ஸோ எந்த ஊரு நீங்க?
நான் திருச்சியில இருக்கேன்.
திருச்சியில என்ன பண்ணிட்டு இருக்கீங்க மேம்?
நான் ஹோம் மேக்கர் தாங்க.
ஸோ நியூஸ்ல வந்து பரபரப்பா சொல்லிட்டு இருந்த ஒரு விஷயம் வந்து தாய்ப்பால் நன்கொடை கொடுத்துருக்காங்க செல்வ பிருந்தா அப்படின்னு சொல்லிட்டு உங்களை வந்து எல்லாருக்குமே ஒரு முன்னோடியா வந்து நின்று இருக்கீங்க. பல குழந்தைங்களுக்கு வந்து உங்களோட தாய்ப்பால் கொடுத்ததன் மூலியமா அவங்களோட உடல் ஆரோக்கியம் வந்து நல்லபடியா ஆகிட்டு இருக்கு.
ரொம்ப ஹேப்பியா ஃபீல் பண்றேன். நம்ம நார்மலா ஒரு சின்ன குழந்தைய பார்த்தாலே அத வந்து நம்ம கொஞ்சணும், நம்ம தூக்கணும், அது மாரி டச் பண்ணி பார்க்கணும், அது மாரிலாம் நமக்கு தோணும். அது மாரி இருக்கிறப்ப அவங்களோட பசிய நீக்கணும்னு நெனைக்கிறப்ப அது ரொம்ப ஒரு சந்தோஷமான இதா தோணுச்சு. எனக்கு செகண்ட் பேபி பிறந்தப்ப அவங்களுக்கு ஃபீட் பண்ணது போக எக்ஸஸ் மில்க் இருந்ததுன்னு தெரிஞ்சோனே, இது வந்து இன்னொரு குழந்தைக்கு ஹெல்ப் குடுத்திருந்தா நல்லா இருக்கும்னு தோணுனப்ப, இந்த donation breast milk donation start பண்ணலான்ட்டு தான் இத ஸ்டார்ட் பண்ணது. இது இந்த அளவுக்கு பெருசாகும், இவ்ளோ பண்ண முடியும்னுலாம் தெரியாதப்ப, அது நினைக்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நான் வந்து இனிஷியலா ஸ்டார்ட் பண்ண மாரி இத ஸ்டார்ட் பண்ணேன்றத நினைக்கிறதே வந்து எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கு.
ஏன்னா பொதுவா சொல்லுவாங்க, தாய்ப்பால் கொடுத்தா பெண்களோட அழகு போயிடும்னுட்டு ஒரு மித்து இருக்கு. ஸோ அந்த சமயத்துலயுமே நிறைய பேர் அதனால என்ன பண்றாங்க, குழந்தைக்கு வந்து ஃபார்முலா மில்க் அதெல்லாமே கொடுக்குறாங்க. நீங்க அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க? தாய்ப்பால் கொடுத்தா அழகு போயிடும் அப்படின்னு நினைக்கக்கூடிய பெண்களுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க? அண்ட் அது வந்து உண்மையா?
அது உண்மை கிடையாது. மித்து மட்டும் தானே தவிர அது உண்மை கிடையாது. நம்ம கன்வீனியன்ட்டுக்காக, நம்மளோட கம்ஃபர்ட், தூக்கம் இதுக்காக தான் வந்து ஃபார்முலா அப்படின்னு வேற வேற சோர்ஸ் ஆஃப் இதுக்கு மில்க்லாம் போறாங்களே தவிர, மதரோட அழகுக்கு இதுக்கெல்லாம் எதுவுமே சம்மந்தம் இல்ல. குடுக்கறனால குழந்தைக்கு வந்து ஹெல்த் வைஸ் ரொம்ப இம்யூனிட்டி ஜாஸ்தியாகும். அவங்க வெயிட் கெயின் வந்து ஹெல்த்தி வெயிட் கெயினா இருக்கும். மத்த சோர்ஸ் ஆஃப் நம்ம மில்க் குடுத்தோம்னா, அதுல அதோட வெயிட் கெயின் வந்து டிஃபரெண்ட்டா இருக்குமே தவிர, அது மாரி பிரெஸ்ட் மில்க் தான் வந்து ரொம்ப ஈஸியா டைஜஸ்டபிள் ஆகும் அந்த குழந்தைக்கு. அப்படின்றப்ப பிரெஸ்ட் மில்க் தான் பெஸ்ட் சோர்ஸ் ஆஃப் நியூட்ரிஷன். அது மதர்ஸோட சாய்ஸ். பட் ஸ்டில் நம்ம வந்து ஒரு ஃபியூச்சர் ஜெனரேஷன நம்ம கிரியேட் பண்றோம். நம்மளால ஒரு அடுத்த ஒரு ஜெனரேஷனே இருக்குன்றப்ப, அவங்களுக்கு நம்ம வந்து ஒரு ஒரு வெல்த்தா நம்ம எவ்ளோ ஒரு ஹவுஸோ, காரோ இது மாரிலாம் சேர்த்து வைக்கிறத விட, அவங்களோட ஹெல்த் அண்ட் பிசிக்கல் ஃபிட்னஸ் இது மாரி இதுக்கு நம்ம ஸ்ட்ராங் ஃபவுண்டேஷன் குடுக்குற மாரி ஒரு குழந்தைக்கு பிரெஸ்ட் மில்க் குடுக்குறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம்.
இப்போ வந்து இன்னொரு விஷயம் என்ன சொல்றாங்கன்னா, 22 மாசத்துல வந்து 300 லிட்டர் தாய்ப்பால் வந்து நீங்க ப்ரொவைட் பண்ணாதான் சொல்றாங்க. அதுல கமெண்ட்ஸ்ல சில பேர்லாம் வந்து நல்லா பாசிட்டிவா பேசினாலுமே சில பேர் அது எப்படி முடியும், 22 மாசத்துல வந்து 300 லிட்டருங்கிறது சாத்தியமே இல்லையே அப்படியெல்லாம் பேசுறாங்க. ஸோ அதை பத்தி நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
அது அவங்களோட வியூவா இருக்கும். அவங்களோட தாட்டா இருக்கும். இத பத்தி ஃபுல்லா அவங்களுக்கு இன்ஃபர்மேஷன், நாலேட்ஜ் இல்லாதவங்க தான் அது மாரி பேசுவாங்க. ஏன்னா பிரெஸ்ட் மில்க் வந்து நார்மலாவே வந்து நம்ம குழந்தைக்கு குடுக்க குடுக்க சப்ளை இன்க்ரீஸ் ஆயிட்டே தான் இருக்கும். ஏன்னா பிறந்தோனே அந்த குழந்தைக்கு தேவையான 20 to 30 ml தான் நமக்கும் செக்ரீட் ஆகும். அது குழந்தை வளர வளர நம்மளுக்குமே சப்ளை வந்து ஜாஸ்தி ஆயிட்டே வரும்.
ம்.
ஒரு 2 மந்த்ஸ்ல வந்து ஒரு 60 ml increase ஆகும். அது மாரி ஒரு நார்மலா இருக்கிறவங்களுக்கு இன்க்ரீஸ் ஆயிட்டே தான் இருக்குமே தவிர, குழந்தையோட குரோத் பொறுத்து சப்ளையும் இன்க்ரீஸ் ஆகும்.
ம்.
அவங்க எவ்வளோ ஃபீட் பண்றாங்க, சக் பண்றத பொறுத்தும் மாறும். அதனால வந்து மதர் மில்க் சப்ளை வந்து ஒவ்வொரு மதர பொறுத்தும் டிஃபர் ஆகும். எல்லாருக்குமே ஒரே மாரி இருக்காது. சிலருக்கு சப்ளை கம்மியா இருக்கும். சிலருக்கு இல்லவே இல்லாம இருக்கும். சிலருக்கு ஓவர் சப்ளை இருக்கும். அப்படின்னு இருக்கப்ப எனக்கு கொஞ்சம் எக்ஸஸா இருந்தது.
ம்ஹ்ம்.
நான் பம்ப் பண்ணி குடுத்தனால, குழந்தைக்கு போக மீதி எக்ஸஸும் இருந்தனால 22 மந்த்ஸ்லயே எனக்கு 300 லிட்டர்ஸ் வந்து அது வந்து நான் குடுத்தது மட்டும் தான். அது இல்லாம என் குழந்தைக்கு நான் குடுத்துருக்கேன். கால்குலேட் பண்ணா இன்னும் ஜாஸ்தி தான் ஆக்சுவலா. அப்படின்றது அவங்களோட நாலேட்ஜ் இல்லாதனால அவங்களுக்கு தெரியாம தான் அதெல்லாம் பேசுறாங்க. அதெல்லாம் நம்ம ஒண்ணும் ஒண்ணும் சொல்ல முடியாது.
தாய்ப்பால் அப்படிங்கிறது நம்மளோட ரத்தம் தான் வந்து தாய்ப்பாலா வந்து சுரக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேருக்கு வந்து அது இல்லாததுனால, அவங்க முறையான உணவு உட்கொள்ளாததுனால அந்த மாதிரியான ப்ராப்ளம்ஸ்லாம் வரும், தாய்ப்பால் வராம அந்த மாதிரிலாம் இருக்கும். ஸோ நீங்க உட்கொள்ற அந்த ஒரு உணவு என்ன மாதிரியான ஒரு முறையில இருக்கும்?
நான் பேலன்ஸ் டயட்டா தான் எடுத்துக்கிட்டேன். நெறையா லிட்டர்ஸ் ஆஃப் வாட்டர் நெறையா எடுத்துக்கிட்டேன். ஏன்னா நம்ம பிரெஸ்ட் மில்க் குடுக்குறப்ப நம்ம டீஹைட்ரேட் ஆயிறக்கூடாது. ஸோ லிக்விடாவும் நெறையா எடுத்துக்கிட்டேன். அப்புறம் food, fruits, vegetables, protein source இது மாரி பேலன்ஸா சாப்பிட்டுட்டேன். மத்தபடி ஸ்பெஷலா இது பண்ணி கேர் மாரி எடுத்துக்கல. சப்ளைக்காக சாப்பிடணும் அது மாரியும் எதுவுமே சாப்பிடல.
ஓகே.
நார்மல் ஃபுட் தான் சாப்பிட்டேன்.
ம்ஹ்ம்.
இதுக்காக ஸ்பெசிஃபைடா நீங்க எந்த ஃபுட்டுமே எடுத்துக்கல. ஏன்னா சொல்லுவாங்கல்ல, இப்போ வந்து பாப்பா பிறந்துடுச்சு அப்படின்னா புட்டு சாப்பிடணும், லைக் அந்த ஒரு நான்வெஜ்ல ஒரு புட்டு இருக்கும்ல, அது சாப்பிடணும்னு சொல்லுவாங்க.
ஆமா. ஆனா நான் நான் வெஜிடேரியனும் கிடையாது.
ஓகே.
வெறும் எக் தான் புரோட்டீன் சோர்ஸ். அப்புறம் பன்னீர் இது மாரி சாப்பிடுவேன். அப்புறம் ஃப்ரூட்ஸ், வெஜிடபிள்ஸ், அப்புறம் வாட்டர், கோகோனட் வாட்டர் இது மாரி தான் எடுத்துக்கிட்டேன். அவ்வளோதான்.
ஓகே, அப்ப நீங்க அந்த நான்வெஜ்ல இருக்கிற அந்த சொரா புட்டு, மட்டன் சூப் அந்த மாதிரிலாம் எதுவுமே எடுத்துக்கிட்டது கிடையாது.
இல்ல, இல்ல.
ஃபுல் அண்ட் ஃபுல் நீங்க வந்து வெஜிடேரியன் தான்.
ஆமா. எக் மட்டும் சாப்பிடுவேன்.
உங்க ஃபேமிலியில அதை நீங்க எப்படி எடுத்துட்டு போனீங்க? இந்த மாதிரி நான் வந்து தாய்ப்பால் நன்கொடையா கொடுக்க போறேன் அப்படிங்கிறத அது உங்க ஹஸ்பண்ட் கிட்டயும் சரி, இல்ல உங்க இன்லாஸ் கிட்டயும் சரி, அதை நீங்க எப்படி சொன்னீங்க? ஏன்னா நம்ம ஒரு விஷயம் பண்றோம்னா அதுக்கு ஃபேமிலி சப்போர்ட் கண்டிப்பா தேவைப்படும் இல்லையா?
ஃபர்ஸ்ட்டு நான் சொன்னோனே, ஓகே, ஓகே நீங்க செய்யுங்க.
ம். சொல்லுங்க.
ட்ரை பண்ணுங்க. செஞ்சு பாருங்க. ஓகேன்னு தான் சொன்னாங்க. ஸோ ஸ்டார்ட் பண்ணும்போது சின்னதா ஸ்டார்ட் பண்ணும்போது இனிஷியல் டேஸ்ல வந்து கொஞ்சம் கொஞ்சம் தான் நம்ம ஸ்டோர் பண்ற மாரி இருந்தது. அதுக்கப்புறம் நம்ம போக போக தான் சப்ளை ஜாஸ்தி ஆகும்போது நெறைய குடுக்குற மாரி இருந்தது. ஃபர்ஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணதுமே வந்து ஓகேன்னு தான் சொன்னாங்களே தவிர அப்போஸ் பண்ணவே இல்ல. ஏன்னா அவங்களுக்கும் எங்க இன்லாஸ்க்குலாம் தெரியும். லைக் சின்ன சின்ன பேபிஸ் என்ஐசியூல பாப்பா இருந்தப்ப, பாப்பா நியோனேட்டல் ஜாண்டிஸ் இருந்தனால 3 டேஸ் என்ஐசியூல இருந்தாங்க. அந்த டைம்லாம் பார்த்தாங்க. எல்லாமே இருந்தனால ஓகேன்னு தான் சொன்னாங்களே தவிர யாரும் அப்போஸ் பண்ணல. அது குடுக்குறனால சந்தோஷம் தான் பட்டாங்க.
ஓகே.
நம்மளால இன்னொரு குழந்தை பால் இல்லாம அழுது, இல்ல வந்து அவங்களோட ஹெல்த்துக்குலாம் நல்லது அப்படின்னு நெனைக்கிறப்ப, அவங்களுக்கும் வந்து அது ஒரு ஒரு குட் குட் இதா தான் தெரிஞ்சது.
ஓகே, ஓகே.
ஸோ இப்போ இவங்க நம்ம ஃபேமிலிஸை தாண்டி நம்ம ரிலேட்டிவ்ஸ்ல சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, இல்லை இந்த மாதிரி பண்ணக்கூடாது, இந்த மாதிரி பண்ணால் அப்புறம் நம்ம குழந்தைக்கு வந்து பால் இல்லாமல் போயிடும், இந்த மாதிரியான நல்லது நம்ம பண்ணும்போது ஏன்னா ஒரு கைண்ட் ஆஃப் ரூமர்ஸ் வந்து சொல்லுவாங்க, இப்படி ஆயிடும் அப்படி ஆயிடும்னு சொல்லி பயமுறுத்துவாங்களா? அந்த மாதிரி யாருன்னா பண்ணியிருக்காங்களா? ரிலேட்டிவ்ஸ் தாண்டி வேற என்ன சர்க்கிள்ல உங்ககிட்ட?
டைரக்ட்டா யாருமே அந்த மாரி எனக்கிட்ட சொல்லல. பட் ஆனா அது காமனா எல்லா பொண்ணுங்களுக்குமே இருக்கிறது தான். நம்ம நார்மலா ஃபீட் பண்ணும்போதே சப்ளை இருக்கா? குழந்தை அழுதுட்டே இருக்கு. நீ குடுக்கலையோ? நீ குடுத்து ஃபீட் பண்றது சரியில்லையோ? பத்தலையோ? அது மாரி நெறைய கொஸ்டின்ஸ்லாம் வரும். அவங்களே செல்ஃப் டவுட் பண்ற அளவுக்கு இருக்கும்.
அப்படிலாம் வந்து அதெல்லாம் வந்து லைக் அவங்களே தான் இன்னொரு ஒரு நியூ மதர பார்க்க போறப்ப இது மாரி கொஸ்டின்ஸ்லாம் அவாய்ட் பண்ணணுன்றது ஃபியூச்சர்ல எல்லாருமே தெரிஞ்சுக்கிட்டு அதெல்லாம் அவாய்ட் பண்ணா பெட்டர்.
மேம், இப்போ நீங்க தாய்ப்பால் நன்கொடையா கொடுத்ததோட அந்த ஸ்டார்டிங் ப்ராசஸ் எப்படி மேம் ஆரம்பிச்சுது?
செகண்ட் பேபி வந்து நியோனட்டிக்கல் ஜாண்டிஸ்னால என்ஐசில இருந்தாங்கல்ல. அப்பதான் வந்து குழந்தைய அந்த ஃபோட்டோ லைட்லேருந்து எடுக்க முடியாதுன்றதுக்காக மில்க் வந்து பம்ப் பண்ணி தான் குடுக்க சொல்லியிருந்தாங்க. அப்ப என்னோட எக்ஸஸ் பிரெஸ்ட் மில்க்க வந்து மத்த என்ஐசி பேபீஸ்க்கு குடுக்கலாமான்னு கேட்டு சிஸ்டர்ஸ் வந்து பெர்மிஷன் கேட்டு குடுத்தாங்க. அப்பதான் தெரியும் லைக் நம்மளோட தாய்ப்பால் வந்து இன்னொரு குழந்தைங்களுக்கும் குடுக்கலாம். இது மாரி சப்ளை கொஞ்சம் இருக்கு. நம்ம குழந்தை குடிச்சது போக மீதி இருந்துச்சுன்னா, அத மத்த குழந்தைங்களுக்கும் குடுத்தா அவங்களுக்கும் ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்னு தெரிஞ்சது. அப்பதான் இது சரி நம்ம டொனேட் பண்ணலான்னு வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் இந்த டொனேட் பண்ணலான்ற மாரி திங்க் பண்ணி அப்புறம் இந்த ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணேன்.
ஓகே, அந்த டொனேஷன் ப்ராசஸ் எப்படி இருக்கும்? அதுக்காக நீங்க யார்கிட்ட போய் பேசணும்? அதெல்லாம் எப்படி இருந்தது?
இது எப்படி நம்ம பிரெஸ்ட் மில்க் எப்படி ஸ்டோர் பண்ணலான்றதுக்கு தெரியறதுக்காக ஆன்லைன்ல நெறைய சர்ச்சஸ் பண்ணி எப்படி பண்ணலான்னு பார்த்தோம். அப்ப வந்து அமிர்தம் பிரெஸ்ட் மில்க் டொனேஷன் அந்த என்ஜிஓ பத்தி தெரிஞ்சது. அவங்க வந்து நம்ம பிரெஸ்ட் மில்க் வந்து நம்ம ஸ்டோர் பண்ணிட்டோம்னா, அது வந்து மந்த் எண்ட்ல வந்து வாலண்டியர்ஸ் வந்து கலெக்ட் பண்ணிட்டு போய் ஜிஹெச்ல குடுத்துருவாங்க. ஸோ வந்து எவ்ரி மந்த் நம்ம வந்து இது மாரி ஸ்டோர் பண்ணா வந்து ஈஸியா இருக்கும். அவங்க வந்து கலெக்ட் பண்ணிட்டு போயிருவாங்கன்றப்ப, அத ஸ்டோர் பண்ண ஸ்டார்ட் பண்ணேன். ஃபர்ஸ்ட்டு பம்ப் பண்ணணும். பம்ப் பண்ணிட்டு அத பேக்கெட்ஸ்ல பிரெஸ்ட் மில்க் பேக்கெட்ஸ்ல கன்வெர்ட் பண்ணிட்டு, நம்ம ஃப்ரிட்ஜ்ல வச்சிருக்கணும். 3 டேஸ் வரை ஃப்ரிட்ஜ்ல நார்மல் டெம்பரேச்சர்ல இருக்கலாம். அதுக்கப்புறம் ஃப்ரீசர்ல கன்வெர்ட் பண்ணோம்னா, 4 to 6 months வரை அது ஸ்பாயில் ஆகாம இருக்கும். நல்லா ஃப்ரீஸ் ஆயிரும். ஃபுல் ஃப்ரீஸ் ஆயிரும். அந்த ஃப்ரீஸ் ஆன பேக்கெட்ஸ் தான் வாலண்டியர்ஸ் கலெக்ட் பண்ணிட்டு போய் ஒவ்வொரு மந்த்தும் எண்ட் அப்ப ஜிஹெச்ல குடுத்துருவாங்க. ஜிஹெச்ல வந்து அந்த மில்க் பேக்கெட்ஸ் எந்த டைம் தேவையோ அது ஒரு பேக்கெட் மட்டும் எடுத்து பாஸ்டரைஸ் பண்ணி, அத வந்து அதுக்கப்புறம் தான் அந்த குழந்தைங்களுக்கு டியூப், சிரிஞ்ச் அண்ட் கப் மூலியமா குடுப்பாங்க.
அது அந்த மாதிரி 4 to 6 months வரைக்கும் பதப்படுத்தி வச்சுக்கலாமா தாய்ப்பால்?
ஆமா. ஃபுல் ஃப்ரீசர், டீப் ஃப்ரீசர் ஃபுல்லா ஐஸா இருக்கும்ல, அது மாரி அந்த ஃப்ரீசர்ல வச்சுக்கலாம்.
ஸோ அது கிரிட்டிக்கலாக இருக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு உங்களோட அந்த தாய்ப்பால் வந்து உதவுது அவங்களுக்கு அந்த டைம்ல இல்லையா? ஸோ அவங்களோட ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ் அது மாதிரி யாருன்னா உங்ககிட்ட வந்து பேசுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குமா? இல்லை அதெல்லாம் வந்து ரொம்ப கான்ஃபிடென்ஷியலா?
நம்ம இது ஜிஹெச் போறனால, அங்க வந்து என்ஐசி பேபீஸ்லாம் போய் பார்க்கறது வந்து ஈவன் மதர்ஸே வந்து உள்ள விட மாட்டாங்க. அவங்களோட அந்த குழந்தையோட மதர்ஸே வந்து அங்க ரொம்ப குழந்தைங்களோட ஹைஜீனுக்காக வந்து ரொம்ப ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கும். அந்த மதர்ஸே வந்து அவங்க பம்ப் பண்ணி அவங்களே வந்து ஸ்டீல் பாட்டில்ஸ் இந்த மாரி யுட்டென்சில்ஸ்ல தான் வச்சு குடுப்பாங்க.
ம்.
பாட்டில், கப்லலாம் வச்சு. அது மாரி நம்ம இது மாரி இப்போ வெளியிலேருந்து நம்ம ஒருத்தவங்க போய் உள்ள அலோவ் பண்ண மாட்டாங்க.
ம்.
அங்க இருக்கிற மதர்ஸ் இல்ல அவங்களெல்லாம் வேணா பாக்குறதுக்கு வாய்ப்பு உண்டு. மத்தபடி அந்த குழந்தைங்கள நம்ம பாக்குறதுக்கு அலோவ் பண்ண மாட்டாங்க.
ஓகே.
இங்க டாக்டர்ஸ் கூட இப்ப 7th அன்னைக்கு பிரெஸ்ட் ஃபீடிங் வீக் எண்ட் அப்ப வந்து அங்க GH doctors and dean sir கூட இப்ப ஃபெசிலிட்டேட் பண்ணாங்க கூப்ட்டு. அவங்களாமே ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணி, இந்த இது மாரி ப்ராசஸ் பண்ணதுக்கு வந்து நீங்களுமே எல்லாருக்குமே அவேர்னஸ் ஸ்ப்ரெட் பண்ணி, இன்னும் வந்து நெறைய பிரெஸ்ட் ஃபீடிங் மதர்ஸ் வந்து இது மாரி வாலண்டியர்ஸா வந்தாங்கன்னா ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் அப்படின்ற மாரி சொன்னாங்க.
அந்த டைம்ல தான் உங்களுக்கு மெடல்லாம் கொடுத்ததா மேம்?
ஆகஸ்ட் 7th அப்ப ஜிஹெச்ல இருந்து கூப்ட்டு ஃபெசிலிட்டேட் பண்ணாங்க.
ம்ஹ்ம்.
சர்டிஃபிகேட்ஸ் குடுத்து டீன், ஜிஹெச் டீன், டாக்டர்ஸ், பீடியாட்ரிஷியன்ஸ்லாம் வந்து கூப்ட்டு பேசினாங்க.
ரியலி சொல்ல போனா நிறைய ஒரு குழந்தைங்களுக்கு வந்து நீங்க அந்த ஒரு உங்களால முடிஞ்ச ஒரு உதவின்னு சொல்லுவாங்கல்ல, ஆனா அது ஒரு பெரிய உதவி நீங்க செஞ்சுட்டு இருக்கிறது. உங்களுக்கு மொத்தம் 2 குழந்தைங்களா?
ஆமா. அவ இப்ப 8 இயர்ஸ் ஆகுது. இப்ப 3rd standard பண்றாங்க.
ம்.
செகண்ட் கேர்ள் பேபி வந்து 2.5 இயர்ஸ் இப்ப.
ம்.
ஆ.
Okay, okay.
Okay, still இந்த சேவை வந்து தொடர்ந்துட்டு தான் இருக்கீங்களா மேம்?
இல்ல, பிப்ரவரியோட பிரெஸ்ட் ஃபீடிங் ஸ்டாப் பண்ணிட்டேன்.
தாய்ப்பால் கொடுத்தா அழகு போயிடுமோன்னு நினைக்கிற பெண்களுக்கு, சில பெண்களுக்கு நீங்க என்ன சொல்ல வரீங்க?
அது மாரி கிடையாது. அது எல்லாமே ஒரு மித்து தான். ஆ நம்மளோட குழந்தைக்கு இது மாரி டொனேட் பண்ணாட்டி நம்ம குழந்தைக்காவது நம்ம குடுக்கணும். ஆமா. அதுதான் அந்த குழந்தைக்கான ஃபியூச்சர். ஒரு நம்மளால முடிஞ்ச இதுக்கு நம்ம மத்த வீடு, இது காரு இல்ல நெறைய காசு இது மாரி இது வைக்கிறத விட, அவங்களோட ஹெல்த்துக்கு இப்ப நம்ம இருக்கிற ஜெனரேஷன் வந்து ரொம்ப இந்த பொல்யூஷன், இது மாரி ஃபுட்டுல கூட பொல்யூஷன் எங்க எடுத்தாலும் வந்து பொல்யூஷன் தான் இருக்கு. ஹெல்தியான ஃபுட்ஸ் இல்ல நமக்கு. ஹெல்தியான ஏர் கிடையாது. இது மாரிலாம் இருக்கிறப்ப, நம்மளால முடிஞ்சது நம்ம குழந்தைங்களுக்கு குடுக்க முடிஞ்சது வந்து நம்ம பிரெஸ்ட் மில்க் தான். அதுதான் மொத குழந்தைக்கு மொத சோர்ஸ் ஆஃப் நியூட்ரிஷன்றப்ப அத நம்ம தயங்காம நம்ம குடுக்கணுன்றது ஒரு ஒரு வேண்டுகோளாவே வைக்கிறேன். நம்ம குழந்தைக்கு முதல்ல குடுங்க. அதனால எந்த இதுவுமே கிடையாது.
ம்.
நம்மளுக்கு ஹெல்த் இஷ்யூ வராது. நமக்கு அழகு குறையாது. நம்ம குழந்தைங்களுக்கு அது எல்லா வகையிலுமே அது ரொம்ப பெனிஃபிஷியலா தான் இருக்கும். ஹெல்த் வைஸ் அவங்க குரோத்துக்கு, அவங்களோட வெயிட் கெயினுக்கு, அவங்க மைல்ஸ்டோன் அச்சீவ் பண்றதுக்கு, அவங்களோட சின்ன சின்ன இது நமக்கு தெரியாது. சின்ன சின்ன விஷயத்துல கூட அதோட பிரெஸ்ட் மில்கோட இது வந்து ரொம்ப கிரிட்டிக்கலா அவங்களுக்கு தேவைப்படுற குரோத்துக்கு தேவைப்படும். அதனால எல்லாருமே அவங்க குழந்தைக்கும் ஃபீட் பண்ணுங்க. கொஞ்சம் எக்ஸஸா இருந்துச்சா மத்த குழந்தைங்களுக்கும் நம்ம குடுக்கறதுக்கு டொனேட் பண்ணுங்க.
ஸோ நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. Thank you so much ma'am.
Thank you.
Ananya's Nana Nani Homes, a paradise for senior citizens, Coimbatore.
பாரம்பரியமான சுவையான புது அறிமுகம் KTV True Value Groundnut Oil.
Hindustan College of Arts and Science, admissions open 2025-2026 for UG, PG and research programs.